வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுகிறேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க மாருதி சுசுகி ertiga போட சொல்லி. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா maruti suzuki ertiga தான் பார்க்க போகிறோம். ஸோ ertiga அப்படின்னா ஒரு ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கும். செவன் சீட்டரில் உங்களுக்கு அதிக மைலேஜ் கொடுக்குற ஒரே வண்டி இதுதான். நீங்கள் எங்கே தேடினாலும் உங்களுக்கு செவன் சீட்டர் இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்காது. ஸோ இந்த வண்டி மட்டும்தான் உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் தாராளமாக கிடைக்கும். ஒரு ஏழு பேர் போகலாம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ரீசேல் வேல்யூ அதிகம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டிங்க. ஸோ செலவு வைக்காது, நல்ல மைலேஜ் கொடுக்கும், ரீசேல் வேல்யூ எல்லாமே இந்த வண்டிக்கு மட்டும் தான் செட் ஆகும். ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி என்ன வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜெட்டிஐ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜெட்டிஐ ப்ளஸ் தான் டாப் எண்ட் வேரியன்ட். இது அதுக்கு முன்னாடி உள்ள வேரியண்ட்டுங்க ஜெட்டிஐ. ஸோ ஜெட்டிஐ பொறுத்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வந்துடும். Central lock with remote key, dual air bag வரும், A B S brake, inbuilt set, roof A C எல்லாமே வந்துடும். ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், வண்டியை ஓட்டி காமிக்கிறேன், வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோட கடைசியில் வண்டியோட ரேட்டு என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்கும், ஒரு தரமான வண்டி. ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒசூரில் தான் இருக்குது. ஒசூரில் பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வினி கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம வே வேளாங்கண்ணி ஸ்கூல்ல இருந்து அந்த தேன்கனி கோட்டா ரோட்லேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குங்க. கோட்டை மாரியம்மன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. அந்த தேன்கனி கோட்டா மெயின் ரோட்டில் அந்த ஏரிக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ வாங்க வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபது ஒசூர் வண்டி, Maruti Suzuki Ertiga seven seater. உங்களுக்கு செவன் சீட்டரில் அதிக மைலேஜ் கொடுக்குற ஒரே வண்டி இதுதான். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இன்டீரியர் பார்க்கலாம். நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நியூ சீட் கவருங்க, அருமையான சீட் கவர். ரூஃப் ஏசி வந்துடும். சூப்பராக இருக்குது. ரெண்டு S R S air bag. So Z D I அப்படின்னாலும் உங்களுக்கு டாப் எண்டுக்கு முன்னாடி உள்ள மாடல். ஃபைவ் ஸ்பீடு உங்களுக்கு மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். இன்பில்ட் செட்டு வந்துடும். ஸோ டியூவல் ஏர் பேக்கோட வர்ற வண்டி, செவன் சீட்டர், ஒரு ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ரூஃப் ஏசிலேருந்து எல்லாமே வந்துடும். வண்டி பாருங்கள் சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு. பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஸோ வண்டி பாருங்கள், என்னமா ஒரு இன்டீரியர், சூப்பரான ஒரு இன்டீரியர், வேறு லெவலில் இருக்குது. சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஏழு பேருக்கான செட்டப் இருக்குது பாருங்கள். அது ஒரு பின்னாடி ஒரு ரெண்டு, முன்னாடி ஒரு பின்னாடி ஒரு ரெண்டு, நடுவில் ஒரு மூணு, முன்னாடி ஒரு ரெண்டு. ஸோ மொத்தம் ஒரு செவன் சீட்டருக்கான செட்டப். ஏழு பேர் அருமையாக உட்காரலாம். ஏழு பேர் நிறைய ஸ்பேஸ் இருக்கும். நல்லா கம்ஃபர்டபுளான வண்டி. லாங்கில் போகிறதுக்கு பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும். மைலேஜ் தான் அந்த வண்டியில் மெயின். அதேமாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். Maruti Suzuki Ertiga Z D I, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடும். ஸோ பின்னாடி உங்களுக்கு பூட்டு பார்க்கலாம். பூட் பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு லக்கேஜ் வைக்கலாம். இந்த சீட்டு தேவையில்லைன்னா அதை நீங்கள் போல்டு கூட பண்ணிக்கலாம். ஸோ ஒரு குவாலிட்டியான இன்டீரியர். டிஎன் எழுபது Hosur வண்டி. ஸோ இந்த டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். நல்ல வண்டிங்க. ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஒசூராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஃபேவராக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க டிரைவர் கேபின் பார்க்கலாம். நாலு பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. ஸோ வண்டியோட கீ தான். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ ரெண்டு எஸ்ஆர்எஸ் ஏர்பேக் வந்துருக்கு. டிரைவர் உங்கள் பேசஞ்சருக்கு ரெண்டு எஸ்ஆர்எஸ் ஏர்பேக் இருக்குது. ஸோ எஸ்ஆர்எஸ் ஏர்பேக்னா மறக்காமல் நீங்கள் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. சீட் பெல்ட் போட்டால் தான் எஸ்ஆர்எஸ் ஏர்பேக் ஒர்க் ஆகும். ஒரு குவாலிட்டியான இன்டீரியர் வேறு லெவலில் இருக்குது. ஸோ வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி பேனட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ப்ரோ வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நாய்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. பவர் விண்டோ ஆன் பண்ணுங்கள். என்ன power window. So power window working condition தான், பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஏசி அதேமாதிரி ஆன் பண்ணுவோம். ப்ரோ ஏசி ஆன் பண்ணுங்கள். ஏசி பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. ம் ப்ரோ அப்படியே ரைஸ் பண்ணுங்க. ஓகே. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் பிரைஸ் தான், ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் நெகோசியபிள் பிரைஸ் தான்.